இதுனா ஸ்டிக்குண்ணா? இதா ஸ்டிக்கு பேர் என்னண்ணா?
இது crocodile Amazon இது வரும்.
கொஞ்சம் சவுண்டாக பேசு.
crocodile இது.
ஆ ஆ எத்தனை கிலோ வரைக்கும் தாங்க இது?
இது உங்களுக்கு முப்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் தாங்கும்.
முப்பத்தஞ்சு கிலோ வரைக்குமா?
ஆமாம்,
ஆ, கடலில் போகிறது அது?
கடலில் போகிறதுலாம் ஏரியில் போகிறது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபைபர் தான்.
ஆ சரி.
ஃபுல்லாக வலிக்கலாம். நீங்கள் மீனை அப்படி அழுக்காக தூக்கக்கூடாது என்றைக்குமே.
ஆ ஆ ஆ
மீன் மாட்டின உடனே கிட்ட வந்தோடனே லைனை பிடிச்சி தூக்கணும்.
ஆ
மிஷின் அதேமாதிரி பாருங்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஃபோர் தௌசண்ட்.
இது வந்து டைவா ஃபோர் தௌசண்ட்.
அது
இது வந்து சிமோனோ.
இரு வரேன், நீ ஏன் பேச, நான் கொஞ்ச நேரம் பேசுவேன். இதுனா ஸ்டிக்கே ஒரு மாதிரி இருக்குதே, பளிச்சுன்னு கண்ணாடி மாதிரி இருக்குதா? கண்ணாடி ஸ்டிக்கானா இது?
ஆமாம், இது கண்ணாடி கண்ணாடி ஃபைபர் இது.
அப்படியா?
ஆமாம், இது நைன் ஃபீட்டு.
ஆ, இங்கே ஜாயிண்ட் அது, இது ஜாயிண்ட் வருதா இங்கே?
ஆமாம், ஜாயிண்ட்டு ஜாயிண்ட்டு.
ஆ, ஜாயிண்ட்டு.
இது வந்து Shimano machine four thousand.
Shimano.
Shimano
ஆ
four thousand.
ஆ
இது உங்களுக்கு செம்ம குவாலிட்டியாக இருக்கும்.
ஆ
அதுக்கப்புறம் இது வந்து டைவா
எது டைவா?
Daiwa Daiwa phantom cat fish.
ஆ ஆ gate piece பிடிக்கலாமா அதில்? ஆ
ஸ்டிக்கு பேர் கேட் பீஸு. கேட் பீஸ் பிடிக்கலாமாண்ணா?
ஆ ஆ ஆ சரி ஆட்டம்.
எல்லா மீன் தான் பிடிக்கலாம். டைவா கேட் பீஸு.
ஆ
இது வந்து Daiwa four thousand stick stick machine Daiwa ரெண்டுமே டைவா.
ஆ ஆ machine ரெண்டு. ஆ ஆ ஆ
இது இன்னும் நம்ம நிறைய பேர் க கடலுக்கு யூஸ் பண்ணலாம், நல்லா சூப்பராக இருக்கும். ஏரிக்கு யூஸ் பண்ணலாம். சிங்கிள் ஊக்கில் அடிக்கலாம். இது சிங்கிள் ஊக்குக்கு நல்லா தரமாக இருக்கும்.
சிங்கிள் ஊக்குக்கு நல்லாயிருக்கும், நல்லா பவராக அடிக்குது. இந்த நம்ம அந்த ஃபவுல் ஊக்குன்றாங்களே, அந்த மாதிரி ஸ்டிக் எதனா இருக்குதுங்களா?
ஃபவுல் ஊக்கெலாம் நீங்கள் இதை அடிக்கணும்.
எது அப்படிங்களா?
இந்த கண்ணாடி ஸ்டிக்கு, கண்ணாடி ஸ்டிக்கு இதுமாரி கலர் ஸ்டிக்கு, அதுவும் ஃபவுலுக்கு அடிக்கலாம்.
ஆ, நல்லா பவராக இருக்கும்.
நல்லா பவராக இருக்கும்.
ஆ
நீங்கள் எவ்வளோ மீன் இருந்தாலும் அப்படியே அழுக்காக தூக்கலாம்.
ஆ ஆ ஆ உடையாது அவ்வளோ சீக்கிரத்தில்.
தண்ணியிலேருந்து அப்படியே அழுக்காக தூக்கலாம். இது டைவாலாம் உங்களுக்கு அவ்வளோ உங்களுக்கு குவாலிட்டி வராது.
லைட் வெயிட்டாக இருக்குங்களா அண்ணா அது?
லைட் வெயிட்டாக இருக்கும்.
ஆ
டப்புன்னு ஒரு நேரத்தில் வச்சுக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
இதுனா அவ்வளோ சீக்கிரத்தில் உடைய விடாது. ஒரு மாட்டை ஈஸ்னு வரமே ஈஸ்னு வந்து நின்றுடலாம்.
அப்படியா?
ஆமாம்,
பரவாயில்ல, நல்ல ஸ்டிக்கு தான் வச்சுக்கிறீங்க. அது எது?
இதுவும் அதே தான், இதுவும் அதே தான், crocodile தான்.
கொர்க்கட்டைல். கொர்க்கட்டைல்னா இது முதலையா?
முதல்ல தான் இது வந்து crocodile ஸ்டிக்கு.
ஆ ஆ தெரியும்.
பாருங்க, ஜூம் பண்ணி பாருங்க.
அதுவும் நிறைய இது உரம் முதல்ல ஸ்டிக்காகவே வச்சுக்கிறீங்களே.
இது வந்து நம்ம இனிமேல் பிராண்டு வாங்கி யூஸ் பண்ணுறத விட இதெல்லாம்
ஆ ஆ அப்புறம் ஆனால் இதுவும் கண்ணாடி மாதிரியே இருக்குதாண்ணா?
ஏன் நான் crocodile ஃபுல்லாக வச்சுருந்தேன்னா இதெல்லாம் வந்து ஆமாம் அதே மாதிரி தான் இருக்கும்.
பயங்கரமா உள்ளே ஏதோ ஒரு காப்பர் மாதிரி போய்க்குதானே அது? இது
உள்ளே லைன் வரும். அது இங்கே லைட் அடிச்சோமா ஃபுல்லாக லைட் எரியும்.
எங்கே லைட் அடிக்கணும்?
இங்கே வச்சு லைட் எரியும்னா அது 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 கம்பெனி ஒன்று வரும் அது.
என்ன லைட் அடிக்கணும் அங்கே வச்சா? அந்த லேசர் லைட் மாதிரி வச்சு அடிச்சா தெரியுமா?
ஆமாம், அச்சா தெரியும்.
லேசர் லைட் மாதிரி அடிச்சா அடிச்சா அங்கே பாரு நண்பர்களே, இந்த இடத்துல வந்து லேசர் லைட் மாதிரி இது இது எடுத்துகிட்டு அங்கே வச்சு அடிச்சோம்னாக்கா அது ஸ்டண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக லைட் எரியுமா நைட்டில் வந்து பிடிக்கிறதுக்காக அது மாதிரி கொடுத்துருக்குறாங்க அவங்க. அண்ணா கொரக்கட்டையில அது?
இது crocodile.
ஆ ஆ
நாங்கள் ஏன் crocodile ஃபுல்லாக வச்சுருந்தோம்னா பால் செட்டு யூஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு எதாவது நல்லாயிருக்கும்.
ஆ ஆ
பால் செட்டை யூஸ் பண்ணுறதுக்கு ஸ்டிக்கு சிங்கிள் ஊக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே crocodile தான்.
ஆ ஆ
இது பாருங்கள், இது வந்து எவ்வளோ பீஜம்,
இரு வரேன் இரு வரேன். ஆ எது சொல்லுங்கள்?
எவ்வளோ எவ்வளோ பீஜம், எவ்வளோ எவ்வளோ அனுபவம்லாம் இல்லை.
அனுருத்தி பிஜிஎம்மாக இருக்குமோ? ஆ ஆ அந்த இது அது பேர் ஒன்று போச்சா?
எவ்வளோ எவ்வளோ பீஜம் சிக்ஸ் தௌசண்ட்னு இல்லையா ஃபைவ் தௌசண்ட் வரும்.
ஆ ஆ ஆ
நீங்கள் எவ்வளோ பிராண்டு தான் ஏரிக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்.
ஆ
இது வந்து என்கிட்ட குரோக்கடையில் ஏன் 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 எவ்வளோ போட சொல்கிறேன்னா, நம்ம ஏரிக்கு ஃபுல்லாக எவ்வளோ நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
ஆ ஆ ஆ
நீங்கள் கடலுக்கு அதுமாரி யூஸ் பண்ணுறதா, கடலுக்கு யூஸ் பண்ணுறதா நீங்கள் டைவா மிஷின் மாரி போடலாம். ஏரி இந்த எ இந்த எவ்வளோ பிராண்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஏரிக்கு ஏரிக்கெல்லாம் எவ்வளோ பிராண்டு போடலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டு, உங்களுக்கு நல்லா உழைக்கும். ஏன் நான் என்ன கேட்பீங்க, நீங்கள் மட்டும் ஏன் எவ்வளோ போட சொல்கிறீங்கன்ட்டு.
ஆ
ஏரிக்கு ஏரிக்கு வாங்கும்போது ரேட்டு கம்மியில் வரும்.
ஆ
சிங்கிள் ஊக்கு பால் செட் எல்லாமே அடிக்கலாம், தரமாக இருக்கும்.
ஆ ஆ
என்கிட்ட வந்து மிஷின்லாம் நிறைய இருக்குது. ஆனால் டைவா சிமோனா அதுமாரி வச்சு நிற்பேன்.
ஆ
உங்களுக்கு ரேட்டு கம்மி பட்ஜெட்டில் ரேட்டு கம்மி பட்ஜெட்டில் வந்து நீங்கள் அந்த எவ்வளோ பீஜம் எடுத்துக்கலாம்.
ஆ இப்போ ரேட்டு கம்மி பட்ஜெட்டு, என்ன சைஸ் மீன் வரைக்கும் பிடிக்கலாம் அதில்?
நீங்கள் முப்பது கிலோ மீன் கூட தூக்கலாம்.
ஆ
நீங்கள் பொறுமையாக மீன் ஆட விட்டு தூக்குறது தான் மேட்ரு.
அப்படி பொறுமையாக வச்சு தூ தூக்கலாம்.
ஆமாம் ஆமாம்,
ஆ அது ஒன்றும் ஆகாது, மிஷின்லாம் எதுவும் உடையாது, எதுவும் ஆகாது.
மிஷின்லாம் ஒன்றும் ஆகாது, உடையாது. Full and full metal
வா, சவுண்டு இங்கே கேட்குதாண்ணா? டிங் டிங்குன்னு. ஆ ஆ
metal track கவர்ஸ்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
ஆ
நீங்கள் வந்து எவ்வளோ யூஸ் பண்ணுங்கள் ஏரிக்குன்னா, கடலுக்கு தேவையான என்ன பண்ணுறேன் டைவா சிமோனா யூஸ் பண்ணுங்கள்.
ஆ ஆ சரி, ஒரு பத்து கிலோ பாஞ்சு கிலோ மீன் பிடிக்கிறோம், அது நான் மாதிரி முள் போடலாம்.
அது இப்போ தான் காடா ஊக்குன்னு நாங்கள் போட்டுன்னுக்குறோம்.
காடா ஊக்கு எங்கேருந்து வருது அந்த ஊக்கு?
ஆமாம், காடா ஊக்கு அது சைனாலேருந்து தான் ரீ ஆகுது.
சைனா.
சைனா காடாவுக்கு அங்கேருந்து தான் வருது.
ஆ ஆ ஆ
அடுத்தது காடாவுக்கு தான் நாங்கள் போட்டுன்னுக்குறோம்.
ஆ மாட்டுது மீன் இல்லை?
நெக்ஸ்ட்டு நல்லா சைஸான மீன்லாம் மாட்டினா முள் நீங்க மாட்டுது.
ஆ
அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்குறாங்க.
ஆ எது
இதான் அந்த காடாவுக்கு காடாவுக்கு.
இதா?
ஆமாம்,
திருப்பி காட்டுங்க. இந்த கை மேலே வைங்க.
இருங்க கேட்டாங்க.
அப்படியே அப்பா, உன் கை நல்லா வெளிச்சாகுது, செம்மையாகுது நம்ம முள்ளுது.
இதான் காடாவுக்கு உங்களுக்கு முப்பது கிலோ கெப்பாசிட்டி வரும்.
நல்லா கூறு பாயிண்ட்லாம் பயங்கரமாக இருக்குது, கூறு நாக்கு எல்லாமே.
ஆ, சார் பாலஸ் பக்காவாக இருக்கும்.
ஆ
சார் பாலஸ் சீக்கிரத்தில் மங்காது.
ஆ ஆ முப்பது கிலோ வேணா?
முப்பது கிலோ கெப்பாசிட்டி இது. முப்பது கிலோ கெப்பாசிட்டி.
நோ, முள் பார்த்தோன்னா இப்போ தம்ம தூண்டு தான் இருக்குது, முப்பது கிலோ சொல்கிறேண்ணா.
ஆங்கருக்கு தானே சின்னதாகுது, அவ்வளோ பெரிய கப்பல் நிப்பாட்டல,
தேத்து தேத்து நீ கற்று கந்தசாமி தான்ட்டு. ஆ ஆ ஆ ஆ ஆ
சின்னதாக தானே இருக்கும். பவர் ஜாஸ்தினா இதுக்கு ச செம்மையாக தாங்கும்.
ஆ
இதில் வந்து ரெண்டு பாப்பப்பு ஒரு பஞ்சு வரும். அதுமாரி ரெடி பண்ணுறேன். பா பால்
அதாவது அந்த இப்போ அந்த இது இது காட்டுங்க, இது காட்டுங்களா, விடுங்க. இந்த நண்பர்களே, இது மெஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்துடும். இந்த மாதிரி எம்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்துடும்.
ஒன்று வந்துடும்
இந்த மாதிரி எம்டி தெரியுதுங்களா? இந்த மாதிரி எம்டி வந்து ஒன்று வரும். இந்த மாதிரி பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வரும். இந்த செட்டில் நல்லா செம்மையாக தாங்க. ஆனால் நானே வந்து போட்டுருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் போ நாங்கள் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோ எட்டு கிலோ சைஸ் மீன் வரைக்கும் பிடிச்சிருக்கிறேன். இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா அசால்ட்டாக மாட்டின்னு வருது மீன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா முள் நீக்க மாட்டுது.
உங்களுக்கு. ஸ்டீலு இதுவும் வந்து ஃபீட்ரு வந்து ஸ்டீலில் தான் வரும்.
ஸ்டீலு
ஆமாம், ஸ்டீலு. துரு பூச்சின்னா நீங்கள் மாற்றிடலாம்.
துரு பிடிக்குமா? துரு பிடிக்காதா?
துரு பிடிக்காது.
அப்புறம் எதுக்கு மாற்ற சொல்கிறேன்?
சப்போஸ் நீங்கள் உங்களுக்கு துரு பிடிக்குன்னு சொல்கிறீங்களா, நிறைய பேர் சொல்லுவாங்களே, ரிட்டர்ன் பண்ணிடலாம்.
ஓஹோ, ரிட்டர்ன் ரிட்டர்ன் பண்ணிடலாம் அப்படியே மொத்தமாக மாற்றி கொடுத்துறியா முள்ளு கில்லு எல்லாத்தையும் சேர்த்து?
முள்ளில் மாற்றி மாற்றி ஃபீட்டு மட்டும் தான் மாற்றி தர முடியும்.
ஆ ஆ ஆ
ஃபீட்டு மட்டும் தான் மாற்ற முடியும். முள் துரு பிடிக்கும்.
ஆ ஆ முள் துரு பிடிக்கும்.
முள் துரு பிடிக்குன்னா ரொம்ப துரு பிடிக்காது.
ஆ முள் எல்லா முள்ளுமே துரு பிடிக்கும். அப்போ தான் டெம்பர் இருந்தால் டெம்பர் இருக்குது எல்லாமே துரு பிடிக்கும்.
ஆமாம்
ஆ ஆ
ஆமாம், ஃபீட்டு வந்து அவ்வளோ சீக்கிரம் துரு பிடிக்காது. உங்களுக்கு குவாலிட்டியாகவும் இருக்கும்.
ஆ
துரு பிடிச்சா நீங்கள் ரிட்டர்ன் எடுத்து வந்து மாற்றிடலாம். ஃபீட்ரு மட்டும்.
அப்படி ஃபீட்ரு ஃபீட்ரு மட்டும். ஆ ஆ ஆமாம், ஒரு வருஷம்
ஒரு வருஷம் கேரண்டி. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கேரண்டி. ஃபீட்ருக்கு ஃபீட்ருக்கு
அந்த இது மட்டும், அந்த ஸ்ப்ரிங்கு மட்டும் ஒரு வருஷம் கேரண்டி நண்பர்களே. ஆனால் முள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது.
ஃபீட்ருக்கு
முள் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷமாக யூஸ் பண்ணலாம், ரெண்டு வருஷமாக யூஸ் பண்ணலாம். அதாவது கல் இல்லாம மாட்டி வச்சோம்னா அந்த முனை வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி துரு பிடிக்கும். அதை பற்றி நம்ம ஒன்றும் கவலை இல்லை. ஆனால் முள் வந்து பார்த்தீங்கன்னா மீன் மாட்டிச்சுன்னா இருபது கிலோ முப்பது கிலோ வரைக்கும் கெப்பாசிட்டி சொல்கிறாரு, அது வரைக்கும் தாங்கும் அப்படின்றாரு. நமக்கும் தெரியும், பிடிச்சவங்க சொல்லியிருக்கிறாங்க அதில் வந்து பார்த்தீங்கன்னா.
இது வந்து ஃபீட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு எஸ்எல்ஸு எஸ்எஸ்ஸு.
ஆ ஆ ஆ இது ah ah ஆ ஆ ஆ
ஆமாம், full and full S S steel செம்ம ஸ்ட்ராங்கு, பக்காவாக இருக்கும் உங்களுக்கு.
அப்படியா, பரவாயில்ல. எல்லாம் தரமாக தானே கொடுக்குறீங்க?
ஓன் மேக்கிங்
ஆ, இப்போ எல்லாமே ஸ்டிக்கு எல்லாமே சேல்ஸ் பண்ணுறீங்களா?
எல்லாமே சேல்ஸ் இருக்குது.
எதனா கடை வச்சுக்கிறீங்களா?
பிளாக் கலர் பவுல் ஊக்குனா இது ஹைதரா ஆமாம், இது ஹைதராபாத் செட்டிங்கு.
பிளாக் கலரு ஃபவுல் ஹூக்கு. ஆ, ஹைதராபாத் செட்டிங்க.
ஆமாம், ஹைதராபாத் செட்டிங்கு.
ஆ ஆ
நம்ம இது செட்டிங் பண்ணி போடுறோம். இதில் ரெண்டு பவுல் ஊக்கு இருக்குது. இன்னும் வந்து ஒயிட் கலரில் வரும்.
ஆ ஆ
அது வந்து லுக்கனால போட்டுக்கிறோம் நம்ம.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அது மேலே ஒரு சின்ன ஊக்கு இருக்குது.
இது வந்து மஸ்டர்டில் வரும். மஸ்டர்டு ஹைதராபாத் செட்டிங்கு. இது நல்ல ரிசல்ட் இருக்குது.
அது
மேலே வந்து சும்மா ஜாயின் இங்கே தான் மாவு வச்சிருக்கிறோம்.
அந்த முள்ளுண்ணா என்ன முள் அது?
இதுவும் காடாவுக்கு தான், காடாவுக்கு தான்.
காடா ஊக்கு. ஆ ஆ சரி,
இது ஃபுல்லாக நம்ம நம்மளே ஹோம் மேக்கிங்கு, நம்மளே ரெடி பண்ணுறது.
அப்படிங்களா? ஆ, இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல்லேயும் இருக்குது, அந்த அந்த பிளாக் கலர்லேயும் இருக்குது.
இது வந்து பா அதான் இது வந்து ஹைதராபாத் செட்டிங்னா இப்படி இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நம்மது நாலு ஊக்குங்களா?
நம்ம தமிழ்நாடு செட்டிங் இருக்குது. அது வந்து நாலு ஊக்கு வரும். இவங்க மூணு ஊக்கு தான் வச்சுருப்பாங்க. நம்மளது நாலு ஊக்கு, அவங்களது மூணு ஊக்கு.
ஆ, அது இருக்குது, நாலு நாலு ஊக்கு இருக்குது, அது இருக்குதுங்களா?
நாலு ஊக்கு கடையில் வச்சுக்கிறேண்ணா.
அப்படிங்களா? என்ன கடை கடை இருக்குதுங்களா உங்களுது?
ஆ இருக்குண்ணா.
என்ன பாக்கெட்டில் தர்றீங்க? அமுச்சு சின்னதாக இருக்குதா?
விசிட்டிங் கார்டுண்ணா, சுதா குக்கிங்.
விசிட்டிங் கார்டுங்களா? நண்பர்களே இங்கே பாருங்கள், உங்களுக்கு எதனா இந்த மாதிரி ஸ்டிக்கு வேணும், புரியுதுங்களா? ஸ்டிக்கு வேணும், முள் வேணும், அந்த அந்த ஃபவுல் ஊக்கு வேணும், அந்த ஊக்கு நல்லா தரமான ஊக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு எதனா ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம்.
ஃபோட்டோ தானே அண்ணா?
அண்ணா என்ன என்ன என்ன
நான் இவர் எடுக்கும் போது கொஞ்சம் பார்த்து எடுண்ணா. இவர் காலை என்ன பாருண்ணா.
சச்சுங்க. ஆ
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆ நண்பா எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் திருவள்ளூர் மீனவன் பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூணு மீனுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு அது வீடியோ எடுத்ததுக்கு அப்புறமா பிடிச்சது நண்பா. இது பாருங்கள், இது மூணு மீனுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காடா ஊக்குள்ளே மாட்டின மீன் தான். இங்கே பாருங்கள், நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்லியிருந்தார், அது வந்து பார்த்தீங்கன்னா மீன் விட்ட ஏரி தான். ஆனால் ரொம்ப நாளாக மீன் பிடிக்காமே இருந்தது. ஒரு பயங்கரமாக முள்ளாக இருந்தது அந்த ஏரியில் வந்து பார்த்தீங்கன்னா. நம்ம போய் போட்டு அவங்க சொல்லியிருந்தார், முள் மொத்தமே நீக்கிட்டு போயிடுது, அத்துட்டு போயிடுது அப்படி சொல்லியிருந்தார்.
புரியுதுங்களா? மொத்த முள்ளுமே நீக்கிட்டு போயிடுது, ஒஞ்சிருது முள் அப்படின்ட்டு நம்ம எடுத்துன்னு போயிட்டு சுதானங்கிட்ட போயிட்டு நம்ம காடா புக்கு வாங்கி இத்தனை கிலோ மீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி இது போடுது நண்பா. இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீன் பத்து கிலோ, ஒரு மீன் பதினோரு கிலோ. அந்த பெரிய மீன் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு கிலோ நண்பா. அந்த பெரிய மீன் வந்து நான் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் நண்பா அந்த பெரிய மீனை நான் இப்போ பிடிச்சிருக்கிறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி மீன் பிடிக்க ஆசை இருந்ததுன்னா நீங்களும் நம்ம சுதானங்கிட்ட வாங்கிக்கலாம், முள் காடா ஊக்கு வாங்கிக்கலாம். ஆமாம், ஸ்டிக்கு போட்டு நீங்கள் மீன் பிடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்டிக்கும் சேர்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். நல்லா அருமையாக ஒரு ஸ்டிக்கு தான் நண்பா. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முள்ளும் அந்த மாதிரி நல்ல ஒரு நல்ல வெயிட்டு தாங்கக்கூடிய ஒரு முள் தான். புரியுதுங்களா? ஆமாம், நீங்களும் தைரியமாக வாங்கலாம், நம்பிக்கையாக வாங்கலாம். ஆமாம், நம்ம சுதாங்கிட்ட வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.